Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பராக பாயாசம் ரெசிபி. நம்ம எவ்வளவோ பாயாசம் நம்ம வச்சுருப்போம். நம்ம வைக்கிற பாயாசம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு பாயாசம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பாயாசம்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம். நான் ஒரு பெரிய ஒரு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதைய தோலெல்லாம் நம்ம சீவிடணும். தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக நம்ம இதை என்ன பண்ணணும், ஸ்க்ராப்பரில் வச்சு நல்லா துருவிக்கணும். நல்லா பொடி பொடியாக நல்லா துருவிக்கணும். அப்போ தான் பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பாயாசம். நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். இந்த பாயாசத்தை நீங்கள் விடவே மாட்டீங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொடி பொடியாக துருவியாச்சு. இது மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஆளிவிலை கிழங்குல கூட செய்யலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த ஈரமெல்லாம் போகட்டும். கொஞ்சம் அப்படியே நம்ம வச்சிடலாம். அதில் இருக்க ஈரமெல்லாம் கொஞ்சம் போகணும். இப்போ இந்த பாயாசம் நான் சர்க்கரை போட்டு தான் வைக்கிறேன். நீங்கள் வெல்லம் போட்டு கூட செய்யலாம், நாட்டு சர்க்கரை போட்டு கூட செய்யலாம். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். நான் நெய்க்கு பதிலாக பட்டர் தாங்க போட்டிருக்கேன். பட்டர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுட்டு துருவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். நல்லா தேங்காயில் நம்ம ஈரமான தேங்காயை போட்டுட்டு அது எப்படி ட்ரை ஆகிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றிருக்கேன் நான். பச்சை தண்ணி ஊற்றலை. நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அப்புறம் அந்த தண்ணியை இதில் ஊற்றிருக்கேன். இப்போ துருவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு போட்டுடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் ஐட்டம் செஞ்சாலும் கொஞ்சமாக நம்ம ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். அந்த இனிப்போட அளவை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ நான் 4-5 ஏலக்காயை கல்லில் நல்லா உரலில் தட்டி வச்சுருக்கேன். அது இப்போ இந்த பாத்திரத்தில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கொதிக்கும்போது அதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா சேமியா ஒரு அரை டம்ளர் இருந்துச்சு, அதையும் நான் போட்டுக்கிட்டேன். நல்லா வந்து கிளறி விட்டுருங்க, அடி பிடிக்கக்கூடாது. சிம்மில் வச்சே வந்து இதை நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறமா முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பட்டர் போட்டு, அதையும் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் நிறையா வேணும்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம்.
நல்லா இதோடு கொதிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இனிப்புக்காக சர்க்கரை தாங்க நான் போடுறேன். ஒயிட் சுகர் தான் போடுறேன். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம், பனை வெல்லம் அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும்போது சேமியா நம்ம போட்டிருக்கிற சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. சேமியா வெந்துருச்சு. நான் வந்து பாக்கெட் பால் தான் காய்ச்சி வச்சுருந்தேன். அதைய சூடு பண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இந்த பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் எடுத்து நீங்கள் ஊற்றலாம். இதை விட ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க தேங்காய் பால். இப்போ இந்த பால் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. இந்த பாயசத்தோட வெள்ளை நிறம் வரலை அப்படின்றதுக்காக திருப்பியும் ஒரு 1/4 டம்ளர் பால் சூடு பண்ணி இதில் நான் ஊற்றிருக்கேன். இந்த பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் ஒன் டைம். சர்க்கரைவள்ளி கிழங்கு நிறையா பேர் சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. சர்க்கரைவள்ளி கிழங்குல செஞ்சதுதான்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். இது மட்டும் நீங்கள் கொடுத்த என்னோடய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் எனக்கு சப்போர்ட் கொடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.